இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டனான Dhoni மற்றும் யுவராஜ் சிங்கிற்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததாக இதற்கு முன்பு பல தகவல்களுமே வெளிவந்திருக்கு. அதாவது யுவராஜ் சிங்கின் அவர்களுடைய தந்தை யோகிராஜ் சிங் அவர்கள் இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா பல பேட்டிகளில் Dhoni அவர்களை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். மேலும் Dhoni அவர்களால் தான் யுவராஜ் சிங்குடைய Cricket வாழ்க்கை அழிந்துவிட்டது என தற்போது ஒருபடி மேலே சென்றும் பேசி வந்திருக்கார். மேலும் Dhoni அவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன் என அவர் கூறியிருப்பதும், அதாவது 2007 T20 உலகக்கோப்பை தொடருக்கான அணிக்கு Dhoni அவர்கள் கேப்டனாக அறிவிக்கப்பட்டார். அந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இந்தியா உலகக்கோப்பை வென்றதை அடுத்து அனைத்துமே தலைகீழாக மாறி மேலும் Dhoni அவர்கள் மூன்று விதமான இந்திய அணிகளுக்குமே நிரந்தர கேப்டனாகவும் மாறியிருக்கார். அப்பொழுது யுவராஜ் சிங் அவர்கள் இந்திய அணியில் நீடித்ததாலும் 2011 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பைக்கு பின்பு புற்றுநோயால் அவர் பாதிக்கப்பட்டு இந்திய அணியில் விளையாடும் வாய்ப்பையே இழந்திருக்கார். நீண்ட போராட்டத்திற்கு பின்பு அவர் மீண்டும் Cricket போட்டியிலே விளையாடி, ஆனால் அவருக்கு இந்திய அணியில் சரியான வாய்ப்பு வழங்கப்படவில்லையா, அதற்கு கேப்டன் Dhoni அவர்கள் தான் காரணம் என யுவராஜ் சிங் அவர்களுடைய தந்தையுமே அதிரடியாகவும் பேசி வந்திருக்கார். இது குறித்து அவர் பேசும்பொழுது, நான் Dhoni அவர்களை மன்னிக்கவே மாட்டேன். மேலும் அவர் பார்த்தீங்கன்னா தனது முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும். அவர் ஒரு மிகப்பெரிய Cricket வீரர் தான், ஆனால் எனது மகனுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார். எல்லா விஷயமும் இப்பொழுது வெளிவந்து கொண்டு இருக்கின்றது எனவும் சொல்லியிருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா அதை என் வாழ்க்கையில் மன்னிக்கவே முடியாது. நான் இரண்டு விஷயங்களை என் வாழ்க்கையில் செய்தது கிடையாது. அதாவது ஒன்று, எனக்கு எதிராக செயல்பட்டவர்களை நான் மன்னிக்க மாட்டேன். இரண்டு, நான் எனக்கு எதிராக செயல்பட்டவர்களை அணைக்கவும் மாட்டேன். அது பார்த்தீங்கன்னா என்னுடைய குடும்ப உறுப்பினர்களோ அல்லது எனது குழந்தைகளோ எனவோ சொல்லியிருக்காரு. மேலும் Dhoni அவர்கள் எனது மகனின் வாழ்க்கையை அழித்து விட்டார். யுவராஜ் சிங் அவர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 5 ஆண்டுகள் விளையாடி இருப்பார். யுவராஜ் சிங் போன்ற ஒரு மகனை முடிந்தால் நீங்கள் பெற்றெடுங்கள். மேலும் கௌதம் கம்பீர் மற்றும் ஷேவா கூட இதற்கு முன்பு இன்னொரு யுவராஜ் சிங் நமக்கு கிடைக்கவே மாட்டார் என கூறியிருக்கார். அவர் புற்றுநோய்க்கு எதிராக போராடிய பின்பு மீண்டும் விளையாடியதற்காகவும் நாட்டுக்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்ததற்காகவும் அவருக்கு பாரத ரத்ன விருது வழங்க வேண்டும் என்று கூறி வந்திருக்காரு யோகிராஜ் சிங் அவர்கள். சரி, ஓகே, இது போன்ற Cricket பிரபலங்களை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.